வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டிசம்பர் இருபத்தி ஐந்து வேதாத்திரி மகரிஷியின் அமுதமொழிகள். எண்ணமே செயற்கை கருவிகளோடு இயற்கை கருவிகளையெல்லாம் இயக்கும் சக்தி. ஆம் அன்பர்களே, எண்ணம் அப்படிங்கிறது நம்ம மனதிற்குள்ளாக ஏற்கனவே பெற்ற அனுபோக அனுபவங்களின் தொகுப்புன்னு சொல்லலாம். இந்த எண்ணம் நமக்குள்ள திடீர்னு தோணுதா? இல்லை திடீர்னு நமக்குள்ளாக ஒரு எண்ணம் தோன்றி உடனே நம்ம செயல்படுத்துகிறோமா? எப்படியாக நமக்கு தோணுது? சாம்ஜி அவர்கள் சொல்கிறாங்க, ஒரு மனிதனுடைய எண்ண பதிவுகள், செயல் பதிவுகள் இவையெல்லாம் கருவமைப்பில் பதிவாகி பெற்றோர்களின் குணதிசயங்கள் குழந்தைகளை தொடர்வதையும் ஆராய்ச்சி செய்யலான்னு சொல்கிறார். நம்ம தீய எண்ணத்தை மனதில் தேக்கி வச்சிருந்தா அது நம்முடைய வருங்கால சந்ததிகளை பாதிக்கும். இந்த தீய எண்ணங்களை மனதிலிருந்து விரட்டுவதற்கு நம்ம உளவியல் தத்துவத்தை அறிந்து வைத்திருக்க வேண்டும். தீய எண்ணம் வராமல் இருக்க வேண்டும் அப்படின்னு எண்ணும் போது தான் நம்ம அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு எண்ணம் வரக்கூடாதுன்னு நினைப்போம், ஆனால் அது என்ன பண்ணுங்க, திருப்பி திருப்பி நமக்கு அந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த எண் இந்த எண்ணத்தை விரட்டும் போது தான் அதோடு உறவு கொண்டு இருக்கிறோம், அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு காரணமாகவும் இருக்குது. அதே எண்ணத்தை நம்ம என்ன பண்ணுறோம், நான் மனசில் தானே நினச்சேன், அதெல்லாம் செய்த முடிச்சிட்டேன் அப்படின்னா கூட அதுவும் கூட தப்பு தாங்க. மறந்தும் தீய எண்ணத்தை மனசில் தானே நினச்சோன்னு நினச்சோம், அந்த எண்ணம் கூட என்ன ஆயிடுங்க, பதிவாகி நம் மூலமோ பிறர் மூலமோ தொடர்ந்து நமக்கு அது துன்பத்தை கொடுக்கும். இந்த எண்ணம் ஆறு வகையாக நமக்கு தோன்றுதுன்னு சாமிஜி அவர்கள் சொல்கிறாங்க. தேவையினாலையும் பழக்கத்தினாலும் சூழ்நிலையினாலும் பிறர் மனம் தூண்டுதலாலும் கருவமைப்பாலும் தெய்வீகத்தாலும் நமக்கு எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கு. இந்த எண்ணங்களை எல்லாம் நல்ல முறையில் அதை ஆராய்ச்சி பண்ணி தேவையில்லாத எண்ணங்கள் தோன்றும்போது அந்த எண்ணத்தை இனி இந்த எண்ணம் இல்லாமல் விழிப்போடு இருப்பேன் என்று ச சங்கல்பம் செய்து கொண்டு நம் மனதில் அந்த எண்ணத்தை ஆராய்ச்சியாகவும் விழிப்பு நிலையாகவும் மாற்றிவிட வேண்டுங்க. இந்த எண்ணத்தை ஆராய்ச்சியில் வைத்து கொண்டாதான் எப்பயுமே அது ஒரு எண்ணம் நினைத்து அது நிறைவேற்றத்தான் முதல்ல பார்க்கும்.
அந்த எண்ணம் எப்படிப்பட்ட எண்ணமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தூய்மையாக எண்ணங்களாக, நல் எண்ணங்களாக, இந்த உலகத்திற்கும் நமக்கும் உயர்வு அளிக்கக்கூடியதாக வைத்து கொண்டு சிறப்பாக வாழ அன்பர்களே வாரீர். அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற.